Aswesuma கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். Aswesuma ஜூன் மாத கொடுப்பனவு, அதாவது தொழில்நுட்ப சிக்கலினால் கொடுப்பனவுகள் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாகவும் இரண்டாம் வாரத்தின் பின்னர் பிரதேச செயலகங்களில் வழமையான முறையில் முதியவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்திருந்த போதும் இதுவரை கொடுப்பனவுகள் பலருக்கு வரவு வைக்கப்படவில்லை. காரணம், வழமையாக 8500 15,000 பெற்று வந்தவர்களுக்கு அரசாங்கம் வங்கியில் வைப்பு செய்துள்ளது. ஆனால் 2500 ரூபாய் மற்றும் 5000 பெற்று வந்தவர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட 5000 இன்று கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லை. இதற்கான காரணத்தை அரசாங்கம் சொல்லியிருந்தது. 15ஆம் திகதியிலிருந்து அரசாங்கம் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டிருந்த போதும் அரசாங்கம் கட்டம் கட்டமாக உங்களுக்கு கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என குறிப்பிட்டிருந்தது. ஆகவே நீங்கள் பொறுத்திருந்து உங்கள் கணக்குகளுக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளதா என்று உறுதி செய்ய வேண்டும். Aswesuma மற்றும் மேன்முறையீடு கொடுப்பனவுகள் இதுவரை வழங்கப்படாதவர்கள் தங்களது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தினை அல்லது நலன்புரி நன்மைகள் சபையினால் வழங்கப்பட்ட QR இலக்கம், அதாவது உங்கள் குடும்ப அலகு இலக்கம் என்பவற்றை குறிப்பிட்டு சேர்ச் செய்வதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். ஆகவே பொறுத்திருந்து கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளுமாறு நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு மே மாத கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு தேவையான சுமார் 1518 மில்லியன் ரூபாய் நிதி மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை கூறியுள்ளது. அத்துடன் ஜூன் மாத கொடுப்பனவுகள் அதே மாதத்திலே வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. Aswesuma கொடுப்பனவு கட்டமைப்பின் கீழ் உரிய வங்கி கணக்கில் பணத்தை வைப்பிலிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நிறைவு செய்யும் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. Aswesuma நலன்புரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இதுவரை வழங்கப்பட்டு வந்த முதியவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்படும் என வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே தற்போது Aswesuma நலன்புரி தொகை பெற்றுக்கொள்ளும் குடும்பங்களிலிருந்து 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்திருந்தது. ஆகவே தொழில்நுட்ப சிக்கல் காரணமாகவே இந்த தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. இதுவரை கொடுப்பனவுகள் பலருக்கு வழங்கப்படவில்லை என்றும் முறைப்பாடுகளும் வந்திருக்கின்றன. ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் கொஞ்சம் பொறுத்திருந்து உங்கள் கணக்குகளை மீள உறுதி செய்த பின்னர் உங்கள் வங்கியில் பணம் வைப்பிடப்பட்டுள்ளதா என்றதை மீண்டும் ஒரு முறை செக் பண்ணிக்கொள்ளவும்.
Aswesuma தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள Aljazeera FM subscribe பண்ணுங்கள்.